ஃபலம் தர்மஸ்ய சைச்சந்தி தர்மம் நைச்சந்தி மாணவாக ஃபலம் பாபஸ்ய நைச்சந்தி பாப்பம் குருவந்தி யத்னதः. இது வந்து ஒரு ரிஷி எழுதின அருமையான ஒரு ஸ்லோகம். எந்த ரிஷி எழுதினாருன்னு தெரில. ரீசெண்டாக ஒரு பிரவச்சனம் கேட்டிருந்தேன், ஒரு வேற ஒரு ஆச்சாரியர், ஆரிய சமாஜ ஆச்சாரியருடைய பிரவச்சனம் கேட்டிருந்தேன். அதில் இந்த ஸ்லோகத்தை சொல்லி மூணு தடவை நாலு தடவை சொல்லி எழுதி சொன்னார் எல்லாரையும். நானும் எழுதி வச்சுட்டேன், தமிழ்லையும் எழுதி வச்சுட்டேன், ஹிந்திலையும் எழுதி வச்சுட்டேன். ஃபலம் தர்மஸ்ய சைச்சந்தி தர்மம் நைச்சந்தி மாணவ. மாணவ மனிதன் வந்து எப்படிப்பட்ட ஒரு விசித்திரமான பிராணி பாருங்க. மனிதன் வந்து ஃபலம் தர்மஸ்ய ச இச்சந்தி, தர்மத்திற்கான பலனை எதிர்பார்க்கிறான். ஃபலம் தர்மஸ்ய சைச்சந்தி, தர்மத்திற்கான பலனை எதிர்பார்க்கிறான். தர்மம் ந இச்சந்தி மாணவ, ஆனால் தர்மத்தை கடைப்பிடிப்பதற்கு இச்சை இல்லை. பலன் வந்து தர்மத்திற்கான பலன் வேண்டும், ஆனால் செய்கிற காரியம் எல்லாமே அதர்மம். தர்மம் ந இச்சந்தி மாணவ, ந இச்சந்தினா தர்மத்தை உதாரணத்துக்கு சொல்லப்போனால் தினசரி ஹோமம் பண்ணுறதுக்கு இச்சை இல்லை, தினசரி இறை உபாசனை செய்கிறதுக்கு இச்சை இல்லை, உண்மை பேசுறதுக்கு இச்சை இல்லை, பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு இச்சை இல்லை, குருநாதர்கிட்ட போய் அவர்கிட்ட வேதம் கேட்கணும்னு இச்சை இல்லை, குருநாதருக்கு தானம் அளிக்கணும்னு இச்சை இல்லை, நான் வந்து நல்லபடியாக நல்ல மனசோட யாரோடையும் சண்டை போடாமல் வீட்டில் இருக்கணும், நான் வந்து பவ்யமாக இருக்கணும், நான் வந்து வைராக்கியவானாக இருக்கணும்னு இச்சை இல்லை. தர்மத்திற்கான இச்சை எதுவுமே கிடையாது. நான் வந்து பொறுமையாக இருக்கணும், சாந்தமாக இருக்கணும், கோவப்படாமல் இருக்கணும், நான் வந்து சிம்பிளாக இருக்கணும், இதற்கான இச்சை கிடையாது. ஆனால் ஃபலம் என்ன வேணும்? தர்மத்திற்கான பலன். தர்மத்திற்கான பலன் பலன் என்ன? ஃபலம். ஃபலம்னா வந்து பழம், பலன். தர்மத்திற்கான பலன் மோட்சம். நமக்கு என்ன வேணும்? எப்பொழுதுமே சுகம் வேண்டும், எப்பொழுதுமே அமைதி வேண்டும். ஆனால் நம்ம தர்ம காரியம் செய்யறதில்லை. ஸோ அதான் ரிஷி சொல்றாரு, ஃபலம் தர்மஸ்ய ச இச்சந்தி தர்மம் ந இச்சந்தி மாணவக. நீ எப்படிப்பட்ட மனிதன்? நீ வந்து ஒரு விசித்திரமான பிராணியா இருக்கியே. அது மட்டும் இல்லாமல் ஃபலம் பாப்பஸ்ய ந இச்சந்தி, பாப்பத்திற்கான பலன் வேண்டாம் உனக்கு. ஆனால் செய்கிற காரியம் பாப்பம் குருவந்தி எத்தனத்தாக, எத்தனை பூர்வ எத்தனத்தாகனா வந்து முயற்சி செஞ்சு கடுமையாக உழைத்து நம்ம என்ன செய்கிறோம்? பாவத்தை செய்கிறோம். பாவத்தை செய்வதற்காக கடுமையாக உழைக்கிறோம். ஆனால் ஃபலம் பாப்பஸ்ய ந இச்சந்தி, அதற்கான பலன், பாப்பத்திற்கான பலன் வேண்டாம், ஆனால் பாவத்தை செய்கிறேன். மாமிசம் சாப்பிட்றேன். எத்தனைத்தாகனா வந்து எத்தனை பூர்வக்கு இங்கேருந்து வண்டி பிடிச்சி கார் எடுத்துகிட்டு போய் ஒரு மணி நேரம் டிரைவ் பண்ணிட்டு போயிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து நான் வெஜிடேரியன் ஃபுட்டு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போய் வெளியில் ஊருக்கு வெளில போய் சாப்பிடுவான்.
எத்தனை பூர்வக்னா பிரயத்தனம் பண்ணி போய் பாவம் செய்வான். ஆனால் அவனுக்கு என்ன பலன் வேணும்? புண்ணியத்திற்கான பலன் வேணும். செய்யற காரியம் பாவம், ஆனால் என்ன வேணும்? என்ன மனுஷனுக்கு புண்ணியத்திற்கான கர்மம் வேண்டும். ரொம்ப மெனக்கட்டு இங்கேருந்து போயிட்டு கும்பமேளால போய் அங்கே போய் கும்பமேளால அந்த கோவில் தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம பிரயத்தனம் பண்ணி பண்ணுவோம். ஆனால் தெரியாது இது பாவம் செய்கிறோம்னு தெரியாது. ஸோ இதுதான் வந்து மனுஷனுடைய ரியாலிட்டி. மனுஷனுடைய ரியாலிட்டி என்னன்னு ரிஷி ஒரு சின்ன ஸ்லோகத்தில் சொல்லிட்டு போயிட்டார். இது வந்து எல்லா மனுஷனும், நம்ம இப்போ நான் பேசுகிற நானாக இருந்தாலும் சரி, கேட்குற நீங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பொருந்தும் பொருந்தக்கூடிய ஒரு மாற்ற முடியாத ஒரு நியமமாக மாறிடுச்சு இன்னைக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை இதுதான். ஃபலம் பாப்பஸ்ய ந இச்சந்தி, பாபத்திற்கான பலன் வேண்டாம், ஆனால் பாவம் வந்து நான் முயற்சி பண்ணி பண்ணி பாவம் செய்வேன். நான் சொன்ன உதாரணம் வெறும் நான்வெஜ் சாப்பிட்றது மட்டும்தான், கோவில் போகிறது மட்டும்தான், மற்றபடி எவ்வளோ பாவங்கள் செய்கிறோம். அதாவது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்னா, வெயிட் பண்ணுவான், எப்படா ஒருத்தன் தப்பு பண்ணுவான், அந்த தப்பை நான் பிடிச்சி அவனை கலாசனம். ஏன்னா அந்த அவனை தப்பை பிடிச்சி அவனை நான் திட்டும்பொழுது எனக்கு அதில் ஒரு ஆனந்தம். ஸோ பா எத்தனை பூர்வக்குனா வெயிட் பண்ணி பண்ணி பாவம் செய்வான். வெயிட் பண்ணி பண்ணி செய்யறது பாவம், ஆனால் பலன் என்ன வேணும்? புண்ணியத்திற்கான பலன் வேணும். அதான் இறை ரிஷி சொல்றாரு, நீ எப்படிப்பட்ட ஒரு மனிதன், விசித்திரமான பிராணி நீ, இந்த அளவுக்கு ஒரு பேசிக் நியாயம் ஞானம் கூட இல்லைன்னா நீ எப்படி வாழ்க்கையில வந்து மோட்சத்தை அடைய முடியும்? தர்மத்திற்கான பலனை நீ எப்படி பெற முடியும்? தர்மத்திற்கான பலனை பெறுவதற்கான ஒரே ஒரு வழி தர்மத்தை செய்வது மட்டுமே. தர்மத்தை செஞ்சா தர்மத்திற்கான பலன் கிடைக்கும். நீ வேண்டினாலும் சரி வேண்டினாலும் சரி, நீ தர்மத்தை கடைபிடித்தால் உனக்கு தர்மத்திற்கான பலன் கிடைக்கும். பாவத்தை கடைபிடித்தால் பாவத்திற்கான பலனே கிடைக்கும், புண்ணியத்திற்கான பலன் கிடைக்காது அப்படின்னு அந்த ரிஷி சொல்றாரு. இது வந்து எதற்காக இது சொல்றேன்னா, கர்மத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கும் பொழுது சில விஷயங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். முதல்ல கர்மம் செய்யணும், அதற்கு பிறகு அதற்கான பலனை நமக்கு நம்ம எதிர்பார்க்க வேண்டும். முதல்ல போய் எக்ஸாம் எழுதின பிறகு தான் ரிசல்ட் வரும். ஆல்ரெடி உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துட்டு நீ வந்து நைன்டி பர்சன்ட்னு சொல்லிட்டு போய் ஒன்று எக்ஸாம் எழுத சொல்ல மாட்டான். அந்த மாதிரி கர்மத்தை செய்த பிறகு நமக்கு அதற்கான பலன் கிடைக்கும். நிறைய பேர் இன்னைக்கு கர்மத்தை செய்யறதுக்கு முன்னாடியே பலன் எதிர்பார்ப்பான். அப்புறம் இன்னொரு விஷயம், எவ்வளவு கர்மங்கள் செய்கிறோமோ அவ்வளவு பலன் கிடைக்கும். ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் தான் இறைவன் மேல பக்தி செலுத்தினோன்னா நமக்கு பத்து நிமிஷத்திற்கான பலன் மட்டுமே கிடைக்கும். இது ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ கர்மம் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பலன் கிடைக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்புறம் இன்னொரு விஷயம், five minus five is equal to zero கிடையாது கர்மத்தில்.
அஞ்சு அஞ்சில் அஞ்சு அடிச்சு அடிபட்டு போயிடாது. அஞ்சு நல்ல கர்மங்கள் செஞ்சு அஞ்சு தீய கர்மங்கள் செஞ்சால் நெட் ரிசல்ட் ஜீரோ கிடையாது. அஞ்சு நல்ல கர்மங்களுக்கான பலன் கிடைக்கும் தனியாக, அஞ்சு கெட்ட கர்மங்களுக்கான பலன் கிடைக்கும் தனியாக. அந்த அஞ்சு மைனஸ் அஞ்சு ஜீரோ ஆகிடாது. உதாரணத்துக்கு வந்து நான் I think சொன்னேன்னு நினைக்கிறேன், இங்கிலீஷில் சொன்னேன்னா ஹிந்தியில் தமிழ்லையா ஞாபகம் இல்லை. ஒரு ஒருத்தன் வந்து பீகாரில் வந்து இருபது பேரை காப்பாற்றுறான். புயல் வரும்பொழுது நீச்சல் அடித்து எல்லாரும் மூழ்கி மூழ்கிட்டாங்க, இருபது பேரை காப்பாற்றுறான். கவர்மெண்ட் வந்து அவனுக்கு வந்து பரிசுலாம் கொடுக்குறாங்க, இருபது பேரை நீ காப்பாற்றிட்டுன்னு. பத்து நாள் கழித்து வேறு அவன் தெருவில் இருக்கிற ஒன்னொருத்தனோட சண்டை போட்டு அவனை கொன்னுட்டான். அவன் வந்து ஜட்ஜுக்கிட்ட போய் சொல்கிறான், நான் இருபது பேரை காப்பாற்றினேன், ஒருத்தனை கொன்னேன், ஸோ பத்தொம்போது பேரை காப்பாற்றினதுக்கான எனக்கு பரிசு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஜட்ஜு வந்து பத்தொம்போது பேருக்கான பரிசு கொடுக்க மாட்டார். ஜட்ஜு என்ன சொல்லுவார், இருபது பேரை நீ காப்பாற்றினல, உனக்கு சன்மானம் வந்து கவர்மெண்ட்டோடைய தரப்புலேருந்து உனக்கு ஒரு லட்ச ரூபா சன்மானம் நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் ஒருத்தன் நீ கொலை பண்ணல, அதற்காக நீ ஆயுள் தண்டனை அனுபவிக்க வேண்டும். ஸோ இது வந்து மனுஷனுடைய நியாயத்திலே இந்த மாதிரி இருக்கும்பொழுது பரமாத்மாவுடைய நியாயம் இன்னும் அதிகமான நியாயம். ஸோ நம்ம செஞ்ச கர்மங்கள் வந்து அடிபடாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல கர்மங்கள் செய்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கெட்ட கர்மங்கள் செஞ்சால் அது ரெண்டும் கேன்சல் ஆகாது. இது நல்லா நினைவு வச்சுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கர்மத்தை செஞ்ச பிறகு அந்த கர்மத்திற்கான பலனை அளிப்பவன் அந்த கர்மத்தை பற்றி நன்கு அறிந்திருக்க வேண்டும், அறிந்திருப்பான். கோர்ட்டில் போய் வாதாடுறோன்னா ஜட்ஜுக்கு மொத்த சுச்சுவேஷன் தெரியும், எல்லா கர்மத்துடைய எல்லா டைமென்ஷனும் அவனுக்கு தெரிஞ்ச பிறகுதான் அவன் வந்து ஜட்ஜு வந்து நீதி கொடுப்பாரு. அதே மாதிரி தான் பரமாத்மாவுக்கு நம்ம செஞ்ச கர்மத்துடைய எல்லா டைமென்ஷனும் தெரியும். நம்ம என்ன யோசித்தோம், நம்ம எப்படி பண்ணோம், நம்ம எங்கே பண்ணோம், நம்ம என்னென்ன பண்ணோம், என்னென்ன யோசித்தோம், நம்ம அதை கர்மத்தை மறைக்கிறதுக்கு என்னெல்லாம் விஷயம் பண்ணோம், எல்லாமே இறைவனுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி கர்மத்திற்கான பலனை இறைவன் அளிப்பார். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்புறம் கர்மத்தின் பலனை அளிப்பது ஒரு யோக்கிய வியக்தி. யார் பலனை அளிக்கிறாரோ அவர் அந்த கர்மத்தை செய்த செஞ்ச அந்த நபரை விட அதிகமான ஸ்தானத்தில் இருக்க வேண்டும். அதனால தான் இன்னைக்கு ஜட்ஜெலாம் இருக்காங்க. ஜட்ஜு பெரிய ஸ்தான ஸ்தானத்தில் இருப்பாங்க. நம்ம வந்து தப்பு செய்கிறோம், நல்லது செய்கிறோம், சன்மானம் வாங்குகிறோம், இல்லை தண்டனை வாங்குகிறோம், நம்மலாம் கீழ் ஸ்தானத்தில் இருக்கோம். அதே மாதிரி தான் இறைவன் நம்மளுடைய பெரிய ஸ்தானத்தில் இருக்கார். பெரிய ஸ்தானத்தில் இருக்கிறவன் சின்ன ஸ்தானத்தில் இருக்கிறவனுக்கு கர்மத்தின் பலனை அளிக்க முடியும். இதெல்லாம் கர்மத்தின் கோட்பாடு, தர்மத்தின் கோட்பாடு. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வாழ்க்கையில நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இது.
அதான் இங்கே வந்து சொல்கிறாரு, ஃபலம் தர்மஸ்ய ச இச்ச, எழுதி வச்சுக்கோங்க. ஃபலம் தர்மஸ்ய ச இச்சந்தி தர்மம் ந இச்சந்தி மாணவாக ஃபலம் பாபஸ்ய ந இச்சந்தி பாபம் குருவந்தி எத்தனை யத்னதாக. இதை வந்து திருப்பி திருப்பி எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் எல்லாருடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கைக்கும். ஸோ இந்த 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 விஷயத்தை, இந்த இந்த தர்மத்தின் கோட்பாட்டை தினசரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வச்சுட்ட பிறகு கர்மத்தை செய்யுங்க. அப்போ நீங்கள் வந்து உங்கள் உங்களுக்கு ஏதாவது அநியாயம் நடந்துருச்சுன்னா அந்த அதை அநியாயமாக ஃபீல் பண்ண மாட்டீங்க. என்னுடைய கர்மத்திற்கான பலனை இறைவன் எனக்கு அளிக்கிறார், ஸோ இதை நான் அநியாயம் பண்ணல இறைவன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு நல்லா புரியும். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.